இன்றைக்கி வீடியோவில் தாடாசனம் அப்படின்னு ஒரு ஆசனம் பார்க்க போகிறோம். இதுக்கு மாற்று பெயரும் ஒன்று இருக்குது, பனை மரம் ஆசனம்னு சொல்லுவாங்க. சரியா? சரி, அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். உடம்பை தூக்கும் போது இங்கெல்லாம் ஜிவ்வுன்னு ஷாக் அடிக்கிற மாதிரி. அப்போ என்ன அர்த்தம்? இப்போ தாடாசனம் பலன் பார்க்கலாமா? சரி, இதில் நீங்கள் நல்லா எம்புறீங்க இல்லையா, அப்போது கையை விரிக்கிறீங்க இல்லையா, நுரையீரல் நல்லா விரிவடையுது இல்லையா, லங்ஸு. ஸோ உங்களுக்கு வீசிங், ஆஸ்மா இந்த பிரச்சனை எதிர்காலத்தில் வரவே வராது. ஓகேவா? ஏன்னா அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கீங்களா? நீங்கள் ஆரோக்கியமாக வாழணுன்றது தான் இந்த யோகா சேனல் உமாபதியினுடைய சேனலோட நோக்கம். அதனால் எச்சரிக்கை உணர்வோடு சொல்லி கொடுக்குறேன் ஒவ்வொரு ஆசனமும். அதை வந்து அதே மாதிரி எச்சரிக்கை உணர்வோடு செய்யுங்க. நானும் எங்கள் சிஷியரும் ரொம்ப கடுமையான உழைப்பு கொடுத்து தான் உங்களுக்கு வீடியோ போட்டுருக்குறோம். அதனால் இந்த யோகா உமாபதி சேனலுக்கு நீங்கள் புதிய அன்பராக இருந்தால் பெல் பட்டன் ப்ரெஸ் செய்து சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு உதவுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். இன்னைக்கு வீடியோவில் தாடாசனம் அப்படின்னு ஒரு ஆசனம் பார்க்க போகிறோம். இதுக்கு மாற்று பெயரும் ஒன்று இருக்குது, பனை மரம் ஆசனம்னு சொல்லுவாங்க. சரியா? சரி, அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வயசானவங்க அதே மாதிரி தான் அஸ்தபாதாங்க ஆசனத்துக்கு சொன்ன மாதிரி செவுரில் சாஞ்சிக்கங்க வயசானவங்க. அப்புறம் கை தூக்குங்க, பட்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, பிருஷ்ட பாகம், அதை செவுரில் சாய்ச்சிக்கங்க. Safety is the way, happy is the day அப்படின்னு ஒரு ஆங்கில பழமொழி இருக்குது. இதுக்கு எது சொல்ல வந்தேன்னா, மேலே ஒரு வால் கிளாக் இருந்து நீங்கள் போய் அங்கே கை தூக்கி வால் கிளாக் உங்கள் தலையில் விழக்கூடாது. அதனால் பார்த்துக்கோங்க, அங்கே எதுவும் உங்களுக்கு தலையில் இடிக்கிற மாதிரி இல்லையா பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு பிருஷ்ட பாகத்தை வச்சுட்டு இப்போது கை நல்லா இந்த மாதிரி கோர்த்துட்டு உயர்த்திட்டு கால், அந்த கால் விரல்கள் மட்டும்தான் தரையில் இருக்கணும். காலில் இருக்க அந்த குழியும் குதியங்கால் ஹீலுன்னு சொல்லணும்ல, அது மேலே போகணும். அப்புறம் இறங்கிடுங்க. உங்களுக்கு ஏன்னா 60 வயசுக்கு மேலே உள்ளவர் இப்படி தலையில் கை வச்சு ஒரு 2-3 செகண்ட் ரெஸ்ட் எடுங்க. ஊறிக்கிட்டே போனீங்கன்னா ரொம்ப ஈஸி.
அப்புறம் இறங்குங்க. இந்த மாதிரி 60 வயசுக்கு மேலே உள்ளவர் இந்த மாதிரி ஊதிக்கிட்டே மேலே போங்க. தலையில் கை வச்சு 5 சைக்கிள் செய்யணும்னு இருக்கா, 5 முறை செய்யுங்க. தலையில் கை வச்சு ஃபியூ செகண்ட்ஸ், ஒரு 2-3 செகண்ட் 5 செகண்ட் ரெஸ்ட் எடுத்து எடுத்து செய்யுங்க. சரி, இப்போது ஸ்டேஜ் 2. ஸ்டேஜ் 2 வந்து 50 வயசுலேருந்து 60 வயசுக்குள்ளே உள்ளவங்க. சரி, அவங்க என்ன பண்ணுங்க, ஒரு 2 இன்ச்சு முன்னாடி வந்துடுங்க. இங்கே கொஞ்சம் கேப் கொடுத்துக்கங்க. கேப் கொடுத்துட்டு போங்க. நீங்கள் தடுமாறி இப்படி மேலே போகிறீங்க, தடுமாறி வேற மாதிரி இருந்தால் அப்படி பின்னாடி போயிடுங்க. நம்ம உடம்புக்கு கூடுமான வர சோம்பல் கொடுக்கக்கூடாது. எச்சரிக்கை உணர்வும் இருக்கணும், சோம்பல் கொடுக்கக்கூடாது. அதனால என்ன பண்ணுங்க, ஒன்ஸ் மோர் சொல்கிறேன், 50லேருந்து 60 வயசுக்குள்ளே உள்ளவங்க சாஞ்சிட்டு ஒரு 2 இன்ச்சு முன்னாடி வந்துடுங்க. முன்னாடி வந்துட்டு அதே செய்யுங்க. சோறில் சாஞ்சி 60 வயசுக்கு மேலே உள்ளவங்க ஸ்டேஜ் 3 என்ன சொல்லி கொடுத்தோன்னா அதே செய்யுங்க. சரியா? இறங்கிடுங்க. இறங்கிட்டு தலை மேலே கை வச்சு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் ரெஸ்ட் எடுங்க. இப்போது எதுக்கு உங்களுக்கு 2 இன்ச்சு வந்தால் போதும்னு சொல்கிறேன்னா, இப்போ மேலே போகிறீங்க, தடுமாறுறீங்க, ஓர மாதிரி இருந்தால் டக்குன்னு போய் பிருஷ்ட பாகத்தை இங்கே அணைச்சிடலாம். அப்போ விழ மாட்டீங்க. நீங்கள் ஒரு அடி முன்னாடி வந்தீங்கன்னு வச்சுங்க, பின்னாடி போக முடியாது, கீழே விழுந்துடுவீங்க. சரியா? சிலர் இருக்கிறாங்க, நமக்கு நம்ம பாராட்டினாலும் பரவாயில்ல, டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. குடும்ப உறுப்பினர்ல ஒருத்தர் 2 பேர் இருப்பாங்க. நல்லா இருந்த உடம்பு கீழே விழுந்து எலும்பை உடச்சிக்கினியா தேவையா உனக்கு அப்படின்னு, அதோட யோகான்றது ஒன்றே மறந்துடுவீங்க. அதனால அந்த மாதிரி இருக்கிறாங்க. அதனால நீங்கள் ஒரு 2 இன்ச்சு முன்னாடி வந்தால் போதும். சரியா? சரி, இப்போ இளைஞர்கள் நல்லாவே நீங்கள் மேட்டில் நின்றுக்கங்க. நீங்கள் எந்த சப்போர்ட்டும் செய்யக்கூடாது. சரியா? சரி, நீங்கள் என்ன பண்ணுங்க, தலை கொஞ்சம் பின்னாடி சாய்ச்சிக்கோங்க. இதான் ஸ்டேஜ் 1, பெர்ஃபெக்ஷன் தாடாசனம். இப்போது மேலே போங்க, கால் விரல் மட்டும்தான் தரையில் இருக்கணும். நல்லா மேலே போங்க, அப்புறம் கீழே இறங்குங்க. கை கொஞ்சம் வயசானவங்க மேலே தலை மேலே இருக்க வேணாம், சும்மா இப்படி இறக்குங்க. அப்புறம் மேலே போங்க, கீழே இறங்குங்க, மேலே போங்க, கீழே இறங்குங்க. நான் பேசுறதுனால ஊதலை, ஸோ பேசாமல் செஞ்சு காட்டுறேன். இறங்கிட்டிங்களா? இப்போது இன்னும் கொஞ்சம் போனஸ் பெனிஃபிட் வேணும்னா இறங்கி இறங்கி ஏறுங்க, ஸ்ப்ரிங் மாதிரி.
புரியுதா? 72 வயசு ஸ்ப்ரிங் ஆக்ஷன் கொடுக்குறேன்னா 30 வயசு கொடுக்க முடியாதா? முடியும். எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுக்குங்க, மனசில் தெம்பு இருக்கணும். நான் சாதனை செய்வேன் அப்படின்றத அந்த விதை போடணும். இந்த சாதனை செய்வேன்ற விதை போட்டாலே மனசுக்கு உடம்பும் அதுக்கு தயாராகிடும். ஏன்னா மனசு உடம்பும் ஒன்றா தானே இருக்குது. மனசு நீங்கள் பார்க்க முடியல, ஆனால் மனசுன்னு ஒன்று உள்ளே இருக்குல்ல. அப்போது சரி, மனசு வந்து ஆசைப்படுறாரு சாதனை பண்ண, நம்மளும் அதுக்கு தயாரோட உடம்பு தயாராகிடும். இறைவன் என்ன பண்ணுவார், இவன் சாதனை பண்ணோன்னு ஆசைப்படுறான், அதனால இவனுக்கு ஒரு அடி முன்னாடி வச்சு போய் இவனுக்கு உதவி செய்யணும்னு அவரும் ஒரு அடி முன்னாடி வச்சு வந்து உதவி செய்வார். சரியா? சரி, இப்போ தாடாசனம் பலன் பார்க்கலாமா? சரி, இதில் நீங்கள் நல்லா எம்புறீங்க இல்லையா, அப்போது கையும் விரிக்கிறீங்க இல்லையா, நுரையீரல் நல்லா விரிவடையுது இல்லையா, லங்ஸு. ஸோ உங்களுக்கு வீசிங், ஆஸ்மா இந்த பிரச்சனை எதிர்காலத்தில் வரவே வராது. ஓகேவா? ஏன்னா லங் வந்து உங்களுக்கு சிறப்பாக செயல்படும், நுரையீரல். சரியா? அப்புறம் நீங்கள் எம்புறீங்கல்ல, எம்பும் போதே தெரியும், இங்கெல்லாம் ஜிவ்வுன்னு ஷாக் அடிக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த உடம்பை தூக்கும் போது இங்கெல்லாம் ஜிவ்வுன்னு ஷாக் அடிக்கிற மாதிரி. அப்போ என்ன அர்த்தம்? இந்த கால் நரம்பு இடுப்புல இருந்து பாதம் வரைக்கும் உங்களுக்கு வந்து நல்லா எல்லா சத நரம்பு விரிவடைஞ்சு அதில் நல்லா ரத்த ஓட்டம் தாராளமாக போகுது இல்லையா? அதனால் உங்களுக்கு கால்கள் வலுவடையும். நல்லா அங்கே ரத்த ஓட்டம் சதைகளுக்கும் நரம்புகளுக்கும் நல்லா ரத்த ஓட்டும் போது கால் நல்லா வலுவடையும். வலுவடையும் மீன்ஸு ஸ்டெமினா. இப்போ இப்படி தான் நடக்கிறீங்கன்னா யோகா செஞ்சு தாடாசனம் செய்ய செய்ய கால் கொஞ்சம் வேகமாக போகும். ஓகேவா? இளைஞர்கள் மாதிரி வயசானவங்க கூட நடக்க ஆரம்பிப்பீங்க. சரி, அதனால் தாடாசனம் செய்து எச்சரிக்கை உணர்வோடு செய்து பயன் பெறுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.